இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இட்லி உப்புமா செய்ய போகிறோம்.
6-10 in this format.
இது தேவையான அளவு இப்போ ஒரு 7 இட்லி இருக்குது. கொஞ்சம் பச்சை மிளகா 2, பல்லாரி ஒரு 3 பல்லாரி பொடிசாக நறுக்கிக்கோங்க.
Trying to display his skills of pace of Yorker of length.
அப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு அந்த என்னென்ன செய்முறைகளோ செய்கிறோம் பாருங்கள்.
Shepherd has the option of an over. Jofra Archer there.
இன்னொரு சட்டியா?
I have to mind my own tongue when I ever speak about Jofra. ओ भाई, 15 के लिए रेडी आपको हराने के लिए।
Sting Energy.
They're not missing a World Cup and a chance. Curran throws his head back in the air and the nuts right of it. Yeah, very good. Seeing the games earlier in the day with super overs.
இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க செரிமானத்துக்கு.
That should be in the corner. He can find a way to the Sam Curran. You miss it by a foot. And Curran swipe away.
நல்லா கொஞ்சம் வதங்கணும், பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும்.
He gets under his head.
இந்த அளவு வதக்குனா போதும். ரொம்ப வதக்குனா அந்த வெங்காயம் வந்து உப்புமா சாப்பிடும்போது அந்த வெங்காயம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம உதுத்து வச்ச இட்லியை அதில் போட்டு நல்லா கிளறணும்.
Very good overs. Over.
ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கலராக இருக்கும் மஞ்சள் கலரில் நல்லாயிருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும்.
This time it is short of the Yorker. How well did he was too full.
உப்பு தேவையான அளவு.
And then short again, so he's not batting that Yorker box. He's given it a go. He found it finally with the very last delivery.
ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் லைட்டாக தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க.
Stand and deliver.
கொஞ்சம் அடுப்பை ஃப்ளேமில் வச்சுட்டு கறி பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க.
Francis.
எல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் லேசாக கொத்தமல்லி இலை.
RCC World Cup at 6 p.m.
2 நிமிஷத்தில் இட்லி உப்புமா ரெடி.
This broadcast is co-presented by Thums Up, Taste the Thunder.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.